வந்தே மாதரம். கால்டுவெல் எழுதிய நூல் போலியானது. திராவிட மொழிகள் குறித்து கால்டுவெல் எழுதிய நூல் போலியானது. ஜியு போப், கால்டுவெல் போன்றவர்கள் பள்ளி படிப்பை கூட முடிக்காதவர்கள். மக்களை மதமாற்றம் செய்யவே ஜியு போப், கால்டுவெல் போன்றோர் இந்தியா வந்தனர். ஆளுநர் RN Ravi. ஆளுநருக்கு வேறு வேலையே இல்லை போல தெரியுது. அதை கிடக்கட்டுங்க. சோனியா எதுக்கு வந்தா இத்தாலியிலேருந்து? சோனியா இந்தியாவுக்கு எதுக்கு வந்தா? எவ்வளோ சம்பாதிச்சிருக்கா? சுப்பிரமணிய சாமி தெரியுமில்ல, உங்கள் பாஜக பால மூத்த தலைவர், $20 பில்லியன் வச்சுருக்கான்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு? $1 $2 இல்லை, $20 பில்லியன். ரைட்டு. அதை உங்களுக்கு சோனியா பக்கமே உங்களால் போக முடியாது, முடியவே முடியாது. அது என்ன கருமமோ தெரில. சோனியானாலே கப்சுப்பு ஆயிடுறீங்க. இன்னொரு விஷயம், இந்த மத மாற்றம் மத மாற்றங்கிறீங்கள, பூந்தமல்லி போகிற வழியில் வானகரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வானகரத்தில் கைலாசநாதர் கோயில், ஒரு கோயில் பரிதாபமாக ரோடு ஓரமாக இருக்கும். அந்த கைலாசநாதர் கோயிலுக்கு சொந்தமான 8.25 ஏக்கரை நம்ம இவர் ஜீசஸ் கால்ஸ் வாங்கியிருக்காரு. ஜீசஸ் கால்ஸ் வாங்கி அதுக்கு ஒரு 40 கோடி சிண்டிகேட் பேங்க் கடன் வேறு கொடுத்துருக்கு. ஜீசஸ் கால்ஸ் எதுக்கு நடத்துகிறாங்க? மதம் மாற்றுறதுக்கு. இன்றைக்கி தேதிக்கு மதம் மாற்றிக்கிட்டு இருக்கான் அவன். நானும் 2019லேருந்து பெட்டிஷன் போட்டு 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 பார்த்து ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஆனால் கடனை மாத்திரம் திருப்பி கட்டிட்டான் போல தெரியுது. சிண்டிகேட் பேங்க் வந்து இப்போ கனரா பேங்க் ஆகி போச்சான். அந்த கடன் மாத்திரம் திருப்பி கட்டிட்டான். அதனால் அவங்க புகார் எப்படி? முதல்ல மதம் மாற்றுறவனுக்கு எது பணம் கொடுத்த, லோன் கொடுத்தா கூப்பிட்டு கேளுங்க. நீங்கள் மதம் மாற்றுறவனுக்கு சிண்டிகேட் பேங்க் எப்படி 40 கோடி கடன் கொடுத்ததுன்னு கேளுங்க. அதை விட்டுட்டு கால்டுவெல் எழுதினது பொய்யானது, அவர் வந்தது பொய் பொய், மதம் மாற்ற மதம் மாற்றன்னு காமெடி பண்ணிட்டு இருக்காதுங்க. அதெல்லாம் ரைட்டு தான். அப்போ தான் ஐயா வழி வந்து நிறுத்திட்டார்ல, ஐயா வழி வந்து நிறுத்திட்டாரு. ஆனால் நீங்கள் இப்போ கண்டுபிடிங்க. தயவுசெய்து வானகரம் கைலாசநாதர் கோயில் இடத்த ஜீசஸ் கால்ஸ்லேருந்து மீட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். உடனடியாக இந்து அறநிலையத்துறை ஆணையரை கூப்பிட்டு, ஐயா, அந்த ஆள் போட்ட பெட்டிஷன் என்ன ஆச்சு? கபாலி கோயிலுக்கு ஒரு சட்டம், அதுக்கு ஒரு சட்டமா? சொத்தை மீட்டெடு அப்படின்னு ஒரு விரட்டு விரட்டுங்க பார்க்கலாம். உண்மையாக ஆளுநராக மிலிட்ரிக்கார் போலீஸ்கார மாதிரி பிஹேவ் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.